ஓம் சக்தி. சேலம் சமயபுர மாரியம்மன் இந்த ஆலயம் எங்க அமைஞ்சிருக்கு அப்படின்னா, புதிய பஸ் நிலையம் வந்து இறங்கிட்டு சாமிநாதபுரம் இபி ஆபீஸ் எதிரில் வண்டிப்பேட்டை தெருவில் அம்மா குடிகொண்டிருக்காங்க. இந்த ஆலயத்தின் தனிச்சிறப்பு என்ன, இந்த அம்மா எப்படி உருவானாங்க, அமாவாசை தோறும் இத்தனாயிரம் பக்தர்கள் வருவதற்கு என்ன காரணம் அப்படின்னு ஒவ்வொன்றாக இந்த வீடியோ மூலியமா சொல்கிறோம். மக்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கங்க. நம்ம சேலத்து மகமாய் ஆதியில வேப்ப மரத்தடியில சுயம்பாக எழுந்தவங்க தற்சமயம் ஆறடி ரூபம் கொண்டு செந்நிற மேனியோடு அருளாட்சி செய்துகிட்டு இருக்காங்க. நம்ம சேலத்து மகமாயி யூடியூப்ல இன்ஸ்டாவில எல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கீங்க. லட்சக்கணக்கான பக்தர்கள் வருகை தந்துட்டு இருக்காங்க. அதே போல மூவாயிரம் குடும்பத்திற்கு மூவாயிரம் தம்பதிகளுக்கு அம்மா உடனுக்குடனே மனமிறங்கி மழலை செல்வத்தை அள்ளி கொடுத்துட்டு இருக்காங்க. அமாவாசைக்கு முதல் நாள் இரவு எட்டு மணிக்கு கும்பப்படையில் பிரசாதம் பூஜை ஆரம்பம். அந்த பூஜையில வந்து கலந்துகிட்டு இப்ப முதல் நாள் இரவு எட்டு மணிக்கு பூஜை ஆரம்பிச்சுன்னா அமாவாசை இரவு மறாவது நாள் அமாவாசையா அமாவாசை இரவு ஒன்பது மணி வரைக்கும் கும்பப்படையில் பிரசாதம் விநியோகம் வழங்கப்படும். எத்தனை ஆண்டுகள் மழலை செல்வம் இல்லாத தம்பதிகளா இருந்தாலும் இந்த கும்பப்படையலுக்கு கணவன் மனைவி இருவரும் தேடி வந்து தொட்டில் கட்டணும். அம்மா மஞ்சள் துணியில அம்மா விக்கிரகத்தை வச்சு தருவோம். ஆலயத்துக்குள்ள நுழையும் போது தொட்டிலாக கட்டிடணும். அடுத்து அம்மா விக்கிரகத்தை கொடுப்போம். மடியில தான் குழந்தையாக அம்மாவை சுமந்து ஆலயத்தை சுத்தி வந்து நாங்க அந்த கைப்பிடி பிரசாதம் கொடுப்போம். அந்த கும்பப்படையில் பிரசாதத்தை வாங்கி மூணு அமாவாசை தொடர்ந்து வந்து கும்பப்படையில் பிரசாதம் சாப்பிட்டீங்கன்னா எத்தனை ஆண்டு காலம் மழலை செல்வி இல்லைனாலும் முன்ஜன்ம சாபப்பிணி கர்மபலன் அத்தனையும் வேறறுத்து உடனுக்குடனே மகமாயி குழந்தை செல்வத்தை அள்ளி கொடுத்துட்டு இருக்காங்க. இதனால் வரைக்கும் மூணாயிரம் குடும்பத்திற்கு மேல மூன்று மாதம் ஐந்து மாதத்துக்குள்ளதாகவே கருவை தக்க வச்சு அம்மா மழலை செல்வத்தை அள்ளி கொடுத்துட்டு இருக்காங்க. அம்மன் எதிரே இருக்கின்ற சூலத்துல ஒரு ரூபாய் நாணயத்தை முடிஞ்சு வச்சு கட்டுனீங்கன்னா எந்த வேண்டுதலா இருந்தாலும் ஒரே ரூபாய் நாணயத்துல நம்ம சேலத்து மகமாயி முடிச்சு அதுக்குண்டான தீர்வையும் வழியும் ஈரெடுத்து கொடுக்கறாங்க. நம்ம ஆலயத்துல வர முடியாத பக்தர்களும் இல்லத்துல இருந்தபடியே மஞ்சள் துணியில ஒரு ரூபாய் நாணயத்தை முடிஞ்சு இந்த வேண்டுதலை எனக்கு நிறைவேற்றி கொடுன்னு முடிஞ்சு வச்சுன்னா அந்த வேண்டுதலையும் அம்மா செவி சாய்த்து நிறைவேற்றி கொடுத்துட்டு இருக்காங்க. அதே போல பௌர்ணமி தோறும் காலை பத்து மணி அளவில் அம்மனுக்கு மடிகட்டவும் பச்சை பயிர் ஊற வச்சு அம்மா மடியில கட்டி அன்னைக்கு அம்மனுக்கு சந்தன குங்குமம் பொட்டு வச்சு நாம எப்படி வளைகாப்பு வைபவம் நடத்திக்கிறோமோ அதே போல பௌர்ணமி அன்னைக்கு அம்மனுக்கு வளையல் சாத்தி அலங்காரம் செய்து வருகின்ற அத்தனை பேரும் அம்மாவை தொட்டு சந்தன குங்குமம் பொட்டு வச்சு நலுங்கு வச்சு வேண்டிக்கலாம். அன்று மாலை ஏழு மணி பௌர்ணமி அன்று மாலை ஏழு மணிக்கு அம்மன் வெண்கல தேரில திருவீதி உலா வருவாங்க. அனைத்து பக்த கோடி பெருமக்களும் மிக திரளாக இந்த சேலத்து மகமாயி வந்து தரிசனம் செய்து அருளுக்கு பாத்திரமாகும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த அம்மன் எத்தனை ஆண்டு காலம் இங்க கொலுவீற்று இருக்காங்க அப்படின்னா, எங்க தாத்தா வழிபட்ட அம்மன். எனக்கு விவரம் தெரிஞ்சு இப்ப அறுபது ஆண்டு காலமா இந்த இடம் வாங்கி அறுபது ஆண்டு காலம் ஆகுது. எங்க தாத்தா தான் வேப்ப மரத்துக்கு பூஜை பண்ணிட்டு இருந்தாரு. வேப்ப மரத்துல சுயம்பாக எழுந்த அம்மன். தற்சமயம் அப்பா எதுவும் எடுத்து கண்டுக்கல. நான் பத்து வயசுல இருந்து அம்மனுக்கு வழிபாடு செய்துகிட்டு இருக்கேன். இப்ப அம்மா உருவம் அமைச்சு இப்போ இருபத்தி ஓரு இடத்துல இருந்து புத்து மண் எடுத்துட்டு வந்து, சமயபுரத்துல இருந்து பதிமண் எடுத்துட்டு வந்து அம்மா உருவம் அமைச்சு பத்து ஆண்டு காலம் ஆகுது. அம்மன் உருவமாக அமர்ந்து பத்து ஆண்டு காலம் ஆகுது. அம்மனுடைய தனிச்சிறப்பு என்னன்னா, ஒவ்வொரு ஆலயத்துக்கும் போனீங்கன்னா தனிச்சிறப்பு வேப்ப ஒரு தலை விரிச்ச மரங்கள் இருக்கும். நம்ம அம்மாவுக்கு தனிச்சிறப்பு என்னன்னா, வேப்ப மரத்தடியில அம்மா அமர்ந்து இருக்கிறதும், வேப்ப மரத்துக்கு அம்மாவுக்கு பின்னாடி கிணறு இருக்கு. அந்த நீரோட்டத்தின் மூலியமாகவும் இந்த வேப்ப மரத்தின் வாயிலாகவும் பிரபஞ்ச சக்தியை தன்னுக்குள்ளதாக ஈர்த்து நம்ம சேலத்து மகமாய், அதுவும் இல்லாம எல்லா அம்மன் ஆலயமுமே கிழக்கு முகமாக அமர்ந்திருப்பாங்க. நம்ம சேலத்து முகமாய் வடக்கு முகமாக அமர்ந்திருக்காங்க. கிணத்தடியில வேப்ப மரத்தடியில வடக்கு பார்த்த ஒரு அம்பாள் நம்ம சேலத்து சமயபுர மகமாயி. அதனாலதான் குழந்தை வரத்தை அள்ளி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க நம்ம சேலத்து மகமாயி. அதே போல ஆன்ஸ்பாட் சேலம் நேயர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சேனல் இன்னும் மேலும் மேலும் வளர்ந்து நம்ம சேலத்து மகமாய இன்னைக்கு உலகமெங்கும் பரப்புறதுக்கான முயற்சி எடுத்திருக்காங்க. இந்த சேலத்து மகமாய் அவங்க சேனலையும் எப்படி இந்த சேலத்து மகமாய் புகழோங்கி நிக்கிறாங்களோ அதே போல அவங்க சேனலும் புகழோங்கி நிக்கணும். இந்த வீடியோ எடுக்கின்ற தம்பிகளும் அவங்க கேட்ட வரத்தை கேட்டது போல நிறைவேற்றி கொடுத்து செல்வ செழிப்போடு வாழ வச்சு அடுத்த கட்டத்துக்கு இந்த சேனல் வீடியோ எடு சேனலும் சரி வீடியோ எடுக்கிற தம்பிகளும் நல்லா இருக்கும்னு நான் வேண்டிக்கிறேன். அதே போல நம்ம ஆலயம் காலையில ஆறு மணிக்கு நட திறக்க ஆரம்பிச்சோம்னா இரவு ஒன்பது வரைக்கும் நம்ம ஆலயம் திறந்துதான் இருக்கும். ஓம் சக்தி பராசக்தி.